ஹரி ஓம். நன்றாக குருவாழ்க, குருவே துணை. வணக்கம் அன்பு நேயர்களே. நமது சேனலில் வந்து பார்த்திங்கன்னா தொழில்துறை, வியாபாரம், பணவசியம், சரிங்களா, கடன் பிரச்சனை சரி செய்து கொடுத்துட்ருக்கோம். சரிங்களா? வியாபாரத்தை அதிக லாபம் எடுப்பது அப்படி இதை பற்றி நமது சேனலில் போட்டுட்ருக்கோம். சரிங்களா? முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா தொழில்துறையில் இருக்கிறவங்களுக்கு நம்ம நல்லபடியாக செய்து கொடுத்துட்ருக்கோம். தொழில் முன்னேற்றம் அடைவதற்கு பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கண் திருஷ்டிகள், ஏவல், பில்லி சூன்யம் போன்றவற்றை நம்ம சரி செய்து கொடுத்துட்ருக்கோம். சரிங்களா? அந்த வகையில் வந்து இன்றைக்கி நம்ம எந்த பதிவை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னாக்க, மதிமயக்கி மை, அதாவது மதிமயக்கி மை அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா கணவன் மனைவி கருத்து வேறுபாடில் வந்து பிரிஞ்சு போயிருக்காங்க. அவங்க நான் சொல்படி கேட்கணும், என் கூட பிரிஞ்சு வேறு தொடர்பில் இருக்கிறவங்கள விட்டு கணவன் மனைவி ஒன்றாக சேர்ந்து வாழ்வதற்கு வந்து பார்த்திங்கனாங்க இந்த வசிய அஞ்சனத்தை நீங்கள் பயன்படுத்தலாம். சரிங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா முறைப்படி கண்டிப்பாக செய்தீங்கன்னா உடனே வசியம் செய்யக்கூடிய மதிமயக்கி மை. சரிங்களா? இது செய்ய முடிஞ்சவர்கள் கண்டிப்பாக இதை செய்து நீங்கள் பிரயோகம் செய்யலாம். அப்படி செய்ய இயலாதவர்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்மிடம் வந்து இதை பெற்று நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். அதாவது வந்து பார்த்திங்கன்னா தகாத உறவில் இருக்கிறவங்க மட்டும்தான் இதை பயன்படுத்துங்க. சரிங்களா? அதாவது உங்களுக்கு ஒருத்தவங்க மேலே அஃபெக்ஷன் இருக்குது, நான் உங்களை இது பண்ணணும் அப்படின்ற தவறான எண்ணத்திற்கு இதை தயவு செஞ்சு இதை பயன்படுத்த வேண்டாம். சரிங்களா? அதாவது வந்து பார்த்திங்கன்னா உங்கள் வீட்டு குழந்தைகள் வந்து வேறு ஒரு பையனோட தொடர்பில் இருக்காங்க, என் பொண்ணு மீட்டு கொண்டு வரணும், சரிங்களா, அப்படின்றதுக்கு இதை கண்டிப்பாக பயன்படுத்தி நல்ல காரியத்துக்கு இதை பயன்படுத்தினா உங்களுக்கு வெற்றிகள் கண்டிப்பாக முழுமையாக கிடைக்கும். தவறான எண்ணத்திற்கு நோக்கத்திற்கு இதை நீங்கள் பயன்படுத்தினீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இது வேலை செய்யாது. சரிங்களா? அதுக்குண்டான பலனும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்காது. சரிங்களா? இந்த மதிமயக்கி வசிய அஞ்சனமை எப்படி செய்கிறது அப்படின்றத நம்ம முழுமையாக இந்த பதிவில் பார்க்கலாம். சரிங்களா? விருப்பமுள்ளவர்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்மிடம் இருக்குது, பெற்றுக்கொள்ளலாம். செய்ய முடிந்தவர்கள் வந்து நீங்கள் கண்டிப்பாக நன்றாக பயன்படுத்தி நீங்கள் கண்டிப்பாக பயன்படுத்தலாம். சரிங்களா? அந்த பூஜை முறைகள் எப்படி செய்வது, அதுக்கு என்னென்ன மூலிகைகள்லாம் தேவை, அந்த மூலிகைகள் எப்படி சாபம் போக்கி அதை எப்படி நம்ம பறித்து கொண்டு வருவது அப்படின்றத பற்றி முழுமையாக நம்ம பார்க்கலாம். சரிங்களா? நம்ம சேனலுக்கு இப்போ தான் முதல் முறையாக யாராவது வர்றீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களது ஆதரவு நமக்கு தாருங்கள்.
சரிங்களா? இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா என்ன மூலிகை நம்ம எடுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னாக்க கரு ஊமத்தை. சரிங்களா? கரு ஊமத்தை வேறு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா, அதாவது வளர்பறை நம்ம வந்து நல்ல காரியத்துக்கு செய்ய போகிறோம். அதாவது வந்து பார்த்திங்கன்னா நமது பிள்ளைகள் அல்லது கணவனோ மனைவியோ தகாத உறவில் வேற ஒருத்தவங்க தொடர்பில் இருக்காங்க அப்படின்றவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு மட்டும் இந்த பதிவு. சரிங்களா? அவங்கள பிரித்து கூட்டிகிட்டு வரணும், நம்ம கூட ஒற்றுமையாக சேர்ந்து வாழணும் அப்படின்றதுக்கு இந்த வசிய அஞ்சனம் உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். சரிங்களா? இந்த மதிமயக்கி வசிய அஞ்சனம் செய்வதற்கு வந்து பார்த்திங்கன்னா கரு ஊமத்தை வேர் எடுத்துக்கணும். சரிங்களா? ஞாயிற்றுக்கிழமை கன்னி நூல் காப்பு கட்டி, அதாவது மஞ்சள் தடவி மஞ்சள் வைத்து கன்னி நூல் காப்பு கட்டி தீப தூபம் காட்டி, சரிங்களா? அதுக்கு 7 நாட்கள் அதுக்கு சாபம் போக்கணும். அதாவது சாப நிவர்த்தி மந்திரம். சரிங்களா? சாப நிவர்த்தி மந்திரம் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஹரிவோம் தெய்வமிட்ட திருநாசாபம், சித்தர்களிட்ட திருநாசாபம், தேவர்களிட்ட கருணாசாபம், முச்சாபம் போக்கி உன் உயிர் விட்ட உடல் உன் உடலே ஒட்டு சுவாகா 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 என்று ஒரு 7 நாட்கள் வந்து நீங்கள் சாயந்தரம் 6 மணிக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா இதை நீங்கள் பூஜை செய்து அதன் பிறகு வந்து நீங்கள் இந்த வேரை பறித்து, அதாவது உங்கள் விரல் நகைக்கணு படாமல் பறித்து கொண்டு வந்து நிழலில் உலர்த்தி பச்சை கற்பூரம் வச்சு அதை வந்து கருக்கி, சரிங்களா? பச்சை கற்பூரம் வச்சு கருக்கி அதை பொடி செய்து கல்வத்தில் விட்டு அத்தர், ஜவ்வாது, புனுகு, கோராசனம் இதை வச்சு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஒரு 3 ஜாமம் அரைக்கணும். சரிங்களா? 3 ஜாமம் அரைச்ச பிறகு வந்து பார்த்திங்கன்னா நல்லா மை போன்று தெரியும். அதை வந்து எடுத்து அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா பூமியில் பதியமிடணும். சரிங்களா? ஒரு 11 நாட்கள் பூமியில் பதியமிட்டு அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா 11 நாள் கழித்து நீங்கள் அதுக்கப்புறம் தேங்காய், பழம், அவல், பொறி இதெல்லாம் வச்சு படையலிட்டு அதை நீங்கள் எடுத்து அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா உங்கள் பூஜை அறையில் வச்சு உங்கள் இந்த இஷ்ட தெய்வமோ உபாசன தெய்வமோ எடுத்து நீங்கள் அவங்கள இந்த நம்ம கொடுக்கக்கூடிய அந்த மந்திரத்தை பிரயோகம் செஞ்சு பிறருக்கு நீங்கள் கொடுத்தீங்கன்னா அது வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வெற்றியடையும். நீங்களும் செய்து பார்க்கலாம். செய்ய இயலாதவர்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்மிடம் இதை பெற்றுக்கொள்ளலாம். இதற்கு உரு ஏற்றக்கூடிய மந்திரம் வந்து பார்த்திங்கன்னா நமது தொலைபேசி எண் வாயிலாக தொடர்பு கொண்டு நம்மிடம் பெற்றுக்கொள்ளலாம். சரிங்களா? இல்லைன்னா அது சூட்சும மந்திரங்கள் நிறைய இருக்குது, அது இதில் சொன்னால் உங்களுக்கு புரியாது. விருப்பமுள்ளவர்கள் வந்து தொடர்பு கொண்டு அந்த வசிய மந்திரத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். சரிங்களா? இது போன்ற மென்மேலும் நல்ல தகவலுக்கு நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். இது போன்ற நல்ல பதிவுடன் மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி.